படிமா.
எமதினிய மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன், கூட்டுத்தொடர் வரிசை. அதில் மாடல் 1ல் ஆறாவது கணக்கு. Find the 12th term of an AP 6, 11, 16, etcetera. 6, 11, 16, dot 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 12வது உறுப்பை காண்க. ஃபார்முலா பயன்படுத்தாமல் ஷார்ட்கட்டில் போடுறது. முதல்ல இது கூட்டுத்தொடர் வரிசையாக இல்லையான்னு செக் பண்ணணும். என்ன, ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பு. அப்போது 11 மைனஸ் 6 ஈக்குவல் டு 5, 16 மைனஸ் 11 equal to 5. Therefore இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. It is an AP. சரி, இப்போ பொது வித்தியாசம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். பொது வித்தியாசம் காமன் டிஃபரன்ஸ் வந்து 5, 5. அப்போது பொது வித்தியாசம் முதல் எண்ணாக ஐந்தின் மடங்காக வர வேண்டும். அதாவது the common difference should come as the first number as the multiple of 4. அதனால் கணக்கிலேருந்து இப்போ நாம் என்ன செய்யணும்? ஒன்றை கழிக்கணும். அப்போது subtract 1 from the sum. அப்போ ஆட்டோமேட்டிக்காக 5 வந்துடும். 6 மைனஸ் 1, 11 மைனஸ் 1, 16 மைனஸ் 1. அப்போ 5, 10, 15 எக்ஸட்ரா. ஆரம்ப எண் வந்து 5 என்பதால் கணக்கில் சரியாக உள்ளது. எனவே கூட்டவும் வேண்டாம், கழிக்கவும் வேண்டாம். Since the starting number is 5, it is correct in the sum. So don't add or subtract. அதாவது என்ன, எந்த உறுப்போ அத்தனாவது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம் ப்ளஸ் கழித்ததை கூட்டணும். அதாவது எத்தனாவது TH term பெருக்கல் common difference plus add what you subtract. அதாவது 12 பெருக்கல் 5, அதான் 12வது உறுப்பு கேட்டுக்கிறாங்க. அதனால் 12 பெருக்கல் பொது வித்தியாசம் 5 ப்ளஸ் எதை கூட்டிருக்கிறோம்? ஒன்றை கூட்டிருக்கிறோம். அப்போ அதை கழிச்சிருக்கிறோம். அதனால் அதை கூட்டணும். 1 ப்ளஸ் 1, 12 5 60 ப்ளஸ் 1 61. Answer is A, 61. Right. அடுத்த ஏழாம் கணக்கு. Find the 35th term of an AP 4, 11, 18 etcetera. 4 4, 11, 18 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 35வது உறுப்பை காண்க. அப்போது முதல்ல இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். கூட்டுத்தொடர் வரிசைக்குன்னா ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை சப்ட்ராக்ட் பண்ணணும், மைனஸ் பண்ணணும். 11 மைனஸ் 4 ஈக்குவல் டு 7. அதே போல் 18 மைனஸ் 11 ஈக்குவல் டு 7. இப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை தான், சந்தேகம் இல்லை. ஏன்னா பொது வித்தியாசம் 7 வருது. அதனால் it is an AP. Common difference is 7.
இப்போ பொது வித்தியாசம் முதல் எண்ணில் ஏழின் மடங்காக வரணும். அப்போ the common difference should come as the first number as a multiple of 7. ஆனால் இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4 தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்? அது கூட ஒரு 3யை ஆட் பண்ணணும். கணக்குடன் மூன்றை கூட்ட வேண்டும். Add 3 to the sum. இப்போ 4 plus 3 11 plus 3 18 plus 3. அப்போ 7 கூட்டல் 14 கூட்டல் 21 டா டா டா. ஆரம்ப எண்ணே ஸ்டார்டிங்லேயே 7 என்பதால் கணக்கில் சரியாக உள்ளது. எனவே கூட்டவும் வேண்டாம், கழிக்கவும் வேண்டாம். Since the starting number is 7, it is correct in the sum. So don't add or subtract. அப்போ என்ன? அது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம் மைனஸ் கூட்டியதை கழிக்கணும். அப்போ டிஹெச் டேர்ம் பெருக்கல் common difference minus subtract what you add. என்ன கூட்டிருக்கிறோமோ அதை கழிக்கிறோம். அப்போ 35வது உறுப்புன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ 35 பெருக்கல் 7 மைனஸ் என்ன கூட்டிருக்கிறோம்? 3 கூட்டிருக்கிறோம், அதை கழிக்கிறோம். மைனஸ் 3. 35 3 240, 35 7 245 மைனஸ் 3, அப்போ 242. B is the answer. அடுத்த கணக்கு, எட்டாவது கணக்கு. Find the 16th term of an AP 5, 11, 17, dot dot dot. 5, 5, 11, 17 dot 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 16வது உறுப்பை காண்க. அப்போ இது ஒரு ஏபியா இல்லையான்னு நாம் செக் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணி பொது வித்தியாசங்கள் சமமாக வந்தால் ஏபி. அப்போ 11 மைனஸ் 5 6, 17 மைனஸ் 11 6. அப்போ பொது வித்தியாசம் 6. அதனால் it is an AP. இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ பொது வித்தியாசம் காமன் டிஃபரன்ஸ் வந்து 6. பொது வித்தியாசம் முதல் எண்ணாக ஆறின் மடங்காக வரணும். அப்போ the common difference should come as the first number as a multiple of 6. அப்போ கணக்கில் அஞ்சுலேருந்து ஆரம்பிச்சிருக்குது. அதனால் கணக்கில் ஒன்றை கூட்ட வேண்டும், இல்லை கழிக்க வேண்டும் இருக்குது. கணக்கில் கொண்டு கூட்டணும். அப்போ add 1 to the sum. அப்போ 5 plus 1 6, 11 plus 1 12, 17 plus 1 18. ஆரம்ப எண் 6 என்பதால் கணக்கில் சரியாக உள்ளது. எனவே கூட்டவும் வேண்டாம், கழிக்கவும் வேண்டாம். Since the starting number is 6, it is the correct in the sum. So don't add or subtract. அது வது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம், கூட்டியதை கழிக்கிறது.
அதாவது டிஹெச் டேர்ம் பெருக்கல் காமன் டிஃபரன்ஸ் இல்லை சப்ட்ராக்ட் what you add, எதை கூட்டிருக்கிறோமோ அதை கழிக்கிறோம். அப்போ எத்தனாவது உறுப்பு கேட்குறாங்க? 16வது உறுப்பு. 16 பெருக்கல் 6 மைனஸ் 1 கூட்டிருக்கிறோம், அப்போ கழிக்கணும். 16 6 96 minus 1 95. Answer is A. Next, find the 22nd term of an AP 3, 8, 13, etc. 3, 8, 13, dot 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 22வது உறுப்பை காண்க. அப்போ இது ஒரு ஏபியா இல்லையான்னு கண்டுபிடி. ஏபின்னு என்ன? ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பையும் மூணாவது உறுப்புலேருந்து ரெண்டாவது உறுப்பையும் கழிச்சா சமமாக வரும். அப்போ 8 மைனஸ் 3 5, 13 மைனஸ் 8 5. தேர்ஃபோர் இது ஒரு AP. It is an AP. இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ பொது வித்தியாசம் காமன் டிஃபரன்ஸ் வந்து 5, 5. பொது வித்தியாசம் முதல் எண்ணாக வர வேண்டும். அதாவது the common difference should come as the first number as the multiple of 5, 5 மடங்காக வரும். அப்போது கணக்கில் என்ன இருக்குது? 3 தான் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? கணக்குடன் 2ஐ கூட்டவும். Add 2 to the sum. அப்போது 3 + 2 8 + 2 13 + 2. அப்போ 3 + 2 5, 8 + 2 10, 10 13 + 2 15. அப்போ ஆரம்ப எண் 5 என்பதால் கணக்கில் சரியாக உள்ளது. எனவே கூட்டவும் வேண்டாம், கழிக்கவும் வேண்டாம். Since the starting number is 5, it is correct in the sum, so don't add or subtract. அதாவது என்ன? வது உறுப்பு பெருக்கல் பொது வித்தியாசம், என்ன கூட்டணுமோ அதை கழிக்கணும். அப்போது டிஹெச் டேர்ம் பெருக்கல் common difference minus subtract what you add, என்ன கூட்டணுமோ அதை சப்ட்ராக்ட் பண்ணணும். 22வது உறுப்பு கேட்குறாங்க. 22 பெருக்கல் 5 மைனஸ் 2. அப்போது 22 5 110 மைனஸ் 2 108. Answer is C. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல்னு வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். Thank you friends, நன்றி.